தொடர்ந்து நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் வழக்கில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்றோம். ஆனா இப்ப ஒன்றிய அரசு ஜனாதிபதி மூலமா விளக்கம் கேட்டிருக்கு, கடுமையான எதிர்ப்புகள் இதற்கு எழுந்திருக்கு. ஒன்றிய அரசு என்ன நினைக்குது அப்படின்னு பாக்குறீங்க?
வெப்பனைசிங் ஒன் ஃபார்ட்டி த்ரீங்க, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு என்று அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிறது. அதன் கீழே நம்ம வந்து உச்சநீதிமன்றத்துல சில விளக்கங்கள் அப்படி கேட்பதற்கான உரிமை இருக்கிறதா என்றால் இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு குடியரசுத் தலைவர் கேட்கலாம். ஆனால் எப்போது கேட்பார்கள் என்பதற்கான பழைய முன்னுதாரணங்களை எடுத்து பார்த்தால், எப்போதெல்லாம் உண்மையிலேயே அரசியல் சாசன ரீதியாக குழப்பங்கள் இருக்கிறதோ அப்போதெல்லாம், இன்னும் சொல்லப்போனால் பிரசிடென்ட்டுக்கே வந்து ஒரு குழப்பம் ஏற்படும், அப்போது வந்து உச்சநீதிமன்றத்தில் கேட்கலாம். உச்சநீதிமன்றமே கூட இந்த தீர்ப்பிலே சொல்லியிருக்கோம், எங்ககிட்ட வந்து நீங்க ஒன் ஃபார்ட்டி த்ரீல கேட்டிருக்கலாமேன்னு கூட சொல்லியிருக்கு. அப்போ இதுல எந்த இடத்துல வந்து பாரதிய ஜனதா வந்து தவறு செய்து என்றால், ரிவ்யூ பெட்டிஷன் போடலை, ரிவ்யூ ஃபெயிலியர் ஆயிரும். ஏன்னா சேம்பர் ஆர்டர் தான் ரிவ்யூ பெட்டிஷன். ரிவ்யூ பிறகு கியூரிட்டி சைடு போயிருக்கலாம், இந்த கால அவகாசம் இருந்தது. ஆனா அவங்க செய்யவே இல்லை. அதுக்கு ஏன்னா அதுல ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை பார்த்து அவர்களுக்கு அரசியல் அச்சம் இருக்கு. எனவே ஒன் ஃபார்ட்டி த்ரீயை வெப்பனைஸ் பண்றது மூலமாக பாரதிய ஜனதா மத்திய அரசின் ஹிடன் அஜெண்டாவை குடியரசுத் தலைவர் பெரிய தவறு. என்ன காரணம்னா, குடியரசுத் தலைவர் எல்லா கட்சி கட்சி அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் குடியரசுத் தலைவர், இந்த நாட்டின் மிக உயரிய பதவி, முப்படைகளின் தளபதி. குடியரசுத் தலைவரோட ரெஃபரன்ஸை இப்படி அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துறது தான் வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் இல்லையானா கண்டிப்பா இருக்கு. இந்த நாடு வந்து லெஜிஸ்லேட்டிவ் லாவை விட கேஸ் லா உயர்ந்தது என்பதுதான் நமது பிரின்சிபிள். காமன் லா கண்ட்ரி. சட்டம் இயற்றுகிற பாராளுமன்றமோ சட்டமன்றங்களோ இயற்றுகிற சட்டத்தை விட அதற்கு வியாக்கியானம் கொடுக்கிற நீதிமன்றங்கள் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய சட்டங்கள் உயர்ந்தவை. பிரான்ஸ் அது லெஜிஸ்லேட்டிவ் லா கண்ட்ரி, அது லெஜிஸ்லேட்டிவ் லா தான் உயர்ந்தது. ஆனா நமது நாடு அப்படி அல்ல. அப்படியான சூழ்நிலையில் எந்த இடத்துல வந்து காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி நம்மளோட அரசியல் சாசனத்தை பற்றிய கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் விவாதம் நடந்திருக்கு. இது எல்லாமே விவாதிக்கப்பட்டதுதான். காலக்கெடு நிர்ணயிக்கிறதுக்கு பதிலாக ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற வார்த்தையை பிரயோகம் செய்யறது நல்லதுன்னு அன்றைக்கு அரசியல் சாசனத்தை நிறுவிய நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் கருதுனாங்க. அப்ப ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக. இன்னைக்கு கொடுத்தா இன்னைக்கே முடிவு சொல்லுங்க, இல்ல நாளைக்கு முடிவு சொல்லுங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க, இதுல சட்ட நுணுக்கம் நிறைய இருக்கு. அப்போ அதிகபட்சமாக நீங்க வந்து ஒரு காலக்கெடு வச்சுக்கோங்க. அந்த காலக்கெடு என்பது இத்தனை மாதங்கள். இதைத்தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அரசியல் சாசனத்தை எல்லாம் திருத்தல, அரசியல் சாசனத்துல புதிய விதிகளை எல்லாம் சேர்க்கல. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் என்பதற்கான சட்ட வியாக்கியானம்.
அது ஏன்னா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு அந்த காலத்துல நம்மளோட கான்ஸ்டியூஷன் ஃபோர் ஃபாதர்ஸ் நினைக்கும் போது பின்னாடி வரக்கூடியவர்கள் எல்லாம் ஆளுநர்கள், குடியரசுத் தலைவர்கள் எல்லாருமே பெரிய அளவு மைண்டடா இருப்பாங்க, நியாயமாக நடந்து கொள்வார்கள்னு நம்மளோட கான்ஸ்டியூஷன் ஃபோர் ஃபாதர்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த நியாயமான நடந்து கொள்வார்கள் எதிர்பார்ப்பு பொய்த்து விட்டதுங்கிறத நம்ம தொடர்ந்து எல்லா ஆட்சி காலத்திலையும் பார்க்கிறோம். அது பாரதிய ஜனதா இல்ல, congress ஆட்சி காலத்திலையும் இதை நீங்க பார்க்கலாம். அப்படி என்றால் அதற்கு ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு சட்ட கடிவாளம் போட வேண்டிய கட்டாயம் இப்ப ஏற்படுத்திருக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம் நம்ம போட்ட வழக்கு. நம்ம வழக்குல வந்து நம்ம இந்த தீர்ப்பு வாங்கியிருக்கோம். இது எல்லா மாநிலங்களுக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும். இப்படியான சூழ்நிலையில் இந்த விஷயத்தை அப்படியே ஆறப்படுவதுதான் மத்திய அரசாங்கத்துக்கு நல்லது. நீங்க
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.